அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் 14வது இறை வார்த்தையின் முதல் வரியில் இரண்டாவது பகுதி. எங்கள் வழியாய் தம்மை பற்றி யாவரும் அறிய செய்கிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். விண் அரசை பற்றிய நற்செய்தியை அறிவிக்க கடவுள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்? யார் வழியாக கடவுள் விண் அரசை பற்றிய நற்செய்தியை மக்கள் அறியும்படி செய்கிறார் என்ற ஒரு கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்து வாழ்கிற மக்களை தான் கடவுள் விண் அரசை பற்றிய நற்செய்தியை அறிவிக்க தேர்ந்தெடுக்கிறார். அவர்கள் வழியாகத்தான் மக்கள் விண் அரசை பற்றிய நற்செய்தியை அறியும்படி செய்கிறார். ஏனென்றால் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கிற மனிதர்களோடு தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசுவும் இணைந்து வாழ்கிறார்கள் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தையும் புனித யோவான் எழுதிய இரண்டாம் திருமுகம் முதல் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்கின்றன. எனவே தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் இணைந்து வாழ்கிற மக்களை தான் கடவுள் இறை பணிக்காக தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக மக்கள் விண் அரசை பற்றிய நற்செய்தியை அறியும்படி செய்கிறார். ஏனென்றால் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் இணைந்து வாழ்கிற மக்கள் தெய்வீக ஞானத்தின்படி நடக்கிற மனிதர்களாக இருப்பதால், அவர்கள் ஆவிக்குரிய தன்மையில் வெளிப்படுகிற மனிதர்களாக இருப்பதால், அவர்கள் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மனிதர்களாக இருப்பதால் அவர்களைத்தான் கடவுள் தன் இறை பணிக்காக தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக மக்கள் நற்செய்தியை அறியும்படி செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம் என்று சொன்னால் நம்மையும் கடவுள் விண்ணரசை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் பணிக்காக தேர்ந்தெடுத்து நம் வழியாக அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் வாழ்வோம். அப்பொழுது கடவுள் விண் அரசை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் அவர் பணிக்கு நம்மை தேர்ந்தெடுத்து நம் வழியாக அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுத்து அவர்களை விண்ணக ராஜ்யத்தில் சேர்ப்பார். இவ்வாறு இந்த உலகில் இறை பணிக்காக நாம் செயல்படும் போது இம்மையில் மட்டுமல்ல மறுமையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் வெற்றி பவனி வரும்படி கடவுள் செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உம்மோடும் உம்முடைய மகனோடும் நாங்கள் இணைந்து வாழும் போது எங்களையும் உம்முடைய இறை பணிக்காக தேர்ந்தெடுத்து எங்கள் வழியாக அநேக ஆத்துமாக்களை தேவரீர் மீட்டெடுத்து விண்ணக ராஜ்யத்தில் அவர்களை சேர்ப்பீராக. அப்பா, இவ்வாறு இந்த உலகில் உம்முடைய இறை பணிக்காக நாங்கள் செயல்படும் போது தேவரீர் இம்மையிலும் மறுமையிலும் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் விண்ணிலிருந்து நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.